ஆ.
இப்படி குரூப்ஸ் இருப்பாங்க.
ஆ சொல்லுங்க.
ஆமா.
நான் வந்து க-
தெரியாம வச்சிருக்கேன்.
ஆ.
தெரியாம வச்சுட்டேன்.
ஆமா.
வச்சுட்டு இப்படியே எடுத்து
ம்.
சரிங்க.
ஒத்தையா ஒத்தையா ரெட்டையா பம்பையா பரட்டையான்னு கேட்போம்.
ஒத்தையா ரெட்டை. ஆ. ப- ஆ, ஆமா.
ஆ.
அவங்க வந்து ரெட்டை அப்படின்னு
ஆ.
ம்.
சொல்லிட்டாங்கன்னா நம்ம அந்த காயை அப்படியே போடணும்.
தேதி தேதி
ஆமா.
போட்டுட்டு அதை ரெண்டு ரெண்டா
ரெண்டு ரெண்டா பிரிப்பாங்க.
தேதி தேதி
ஆ.
பிரிச்சா ரெண்டுல நிக்கிதுன்னு
தேதி தேதி
அது ரெட்டை.
வச்சுக்கோங்க, அது ரெட்டை.
தேதிங்க தேதி தேதி
அவங்க ரெட்டைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க எடுத்துக்குவாங்க.
அவன் எடுத்துக்கிறான் அந்த முத்தை. அருமை அருமை. அதே விளையாட்டு தான்.
பன்னிரெண்டா? சரி.
ம் அதுல ஒண்ணு
எப்படி
பதினொன்று நினைக்க எனக்கு இருக்குது.
மீதி இருந்துச்சுன்னா
சரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.
அது ஒத்தை.
ஒத்தை.
சரி.
அவன் முத்தை பூரா நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, எத்தனை நம்ம இங்க வச்சிருக்கோமோ அதை அவங்கள்ட்ட
இப்படியும் விளையாடுவாங்க. ஆமா ஆமா.
சரி.
இதுல ஒரு கல்லாட்டம் இருக்கு.
இருந்து வாங்கி. இருங்க, பம்பையா பரட்டையா என்னன்னா
சரிங்க.
ம்,
இப்படி கையில ஒண்ணுமே இருக்காது.
ம்.
கையில ஒண்ணு ஒ- முத்தே இருக்காது.
முத்தே இருக்காது.
ஆனா ஒத்தையா ரெட்டையா பம்பையா பரட்டையான்னு சொல்றோமா, அவங்க வந்து அஹ், ஒத்தையோ ரெட்டையோ சொல்றாங்க அப்படின்னா இதுல ஒண்ணுமே இல்லைன்னா அஹ், போயிடுச்சு.
ஆனா ஒத்தையா ரெட்டையான்னு கேட்பாங்க. ம், அதுதான் கல்லாட்டம். ம் ம். போச்சு. ஆ.
அப்ப அவங்கள்ட்ட இருந்து ஒரு கையை அள்ளிடுவோம்.
ஆ.
ம் ஒண்ணுமே இல்லைல்ல.
ஆனா அவன் அவன் முத்து இருக்குன்னு சொல்லி ஒத்த ரெட்டுன்னு சொல்லிடுவான் எதிராளி.
ம் ஆ.
இது
அது
அவன் அவன் சில நேரம் பம்பைன்னு சொல்லிட்டான்னா, அதாவது அதாவது ஒண்ணுமே
ஆ,
ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா
இல்லாம அதையும் சொல்லலாம் அவன்.
பம்பை தான் பம்பை தான் அப்படின்னு
ம் பம்பைன்னா
ஆ,
சொல்லிட்டா நம்ம நம்மள்ட்ட முத்து எழுதிடுவான்.
நம்ம ஆ ஒரு கை அள்ளிடணும்.
ம்.
இது ஒண்ணா நம்மால அதை தாண்டி வச்சு வச்சிருக்காங்க.
ம் ம்
சின்ன முத்தை ஒன்று எடுப்பாங்க.
ம்
வேலூர் வச்சுருவாங்க.
எடுத்திருந்தா இந்த இடையில வச்சுக்கிடுவாங்க.
ஆ ம்
இப்படி வச்சுக்கிட்டு ஐம்பது முத்து வச்சிருப்பாங்க.
அது அது கல்லாட்டையா அது?
ம்
ஒன்று தனியா இருக்கும்.
ம்
ஒத்தையா ரெட்டையா நீங்க இப்ப ஒத்தேன்னு சொல்லிட்டீங்கன்னா ஐம்பத்தொன்னையும் போட்டுருவான்.
ம்
ரெட்டேன்னு சொன்னீங்கன்னா அந்த முத்து அங்கேயே இருக்கு, ஐம்பதை வச்சிருவாங்க. பிரிச்சீங்கன்னா இருபத்தஞ்சு ஜோடி இருக்கும். கூட ஐம்பது முத்து.
ஓ
உலகமாக கல்லாட்டம் இருக்கு.
ம்.
எப்படி கல்லாட்டம் மட்டும் இல்ல, இத வந்து ஆமா உண்மையிலே கல்லாட்டம் தான், சூது தான் அது.
கல்லாட்டம்லாம் விளையாடு நம்ம விளை ஆ ம். நம்ம விளையாட்டுல வந்து கல்லாட்டமே கிடையாது.
இது வேற வேற.
நம்ம வந்து எப்படி நேர்மையா.
உம் இதை செ- இதை
கல்லாட்டம் தான், கல்லாட்டம் தான்,
ஆ ஆமா.
கல்லாட்டம் தான்.
கல்லாட்டம்.
ஆனா இதை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஆ, செய்வாங்க, விளையாடுவாங்க.
ம் ம் ம்
ஆ, செய்வாங்க.
அதான் ஒத்- ஒத்- ஒத்தையா ரெட்டையா
அப்ப நீங்க என்ன ஒன்றும் விதிய
ப- பம்பையா பரட்டையா
தெரிஞ்சிருது. பம்பையா வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்குது.
பரட்டையானா?
பரட்டையான்னா இந்த முத்து தவிர வேற ஏதாவது ஒரு சின்ன குச்சியோ சின்ன கல்லோ
ம், அது வைக்கலாமா?
அதெல்லாம் வச்சுக்கலாமா?
அதை வச்சு வைக்கலாம்.
அதோட தோல்
அதுதான் பரட்டை ரூல்ஸ்.
அது ரூல்ஸ் இருக்கா? ஆ ஆ.
ஒத்தையா ரெட்டையா பம்பையா பரட்டையா நாலுல எது வேணாலும் நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ஓ
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா அவங்க இதுல ஒண்ணு எடுத்துக்கலாம்.
அப்படியா? அதான் அதான்.
கண்டுபிடிக்கலன்னா இவங்க இதுல இவங்க எடுத்துக்கலாம். அதுதான்.
இப்போ இவர் சொல்றதுல வந்து எத்தனை காய் இருக்கோ அப்படியே எடுத்துக்குவாங்க.
இந்த பம்பையா பரட்டையா இந்த அப்படி எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு ரெண்டு
இல்ல இல்ல அதுதான் அந்த ஒத்தையா ரெட்டையால
அதுதான்
ஆமா ஆமா
இப்ப ஐம்பத்தொன்னு வச்சிருக்கோம்.
ம் ஐம்பத்தஞ்சு கொடுத்துட்றோம்.
நீங்க ஒத்தன்னு சொல்லிட்டா அந்த ஐம்பத்தொன்னு உங்களுக்கு.
ஆ
ஆமா ஆமா ஆமா. ரெட்டைன்னா நம்ம ஐம்பது கொடுக்கணும்.
ம்
ஆமா, அப்படி அது மொதல் இதுக்கு ஒத்தையா ரெட்டையாவுக்கு.
போகக்கூடாது. ஆமா ஆமா.
ம் இது பம்பையா பரட்டை அடிஷனலா
இந்த பம்பையா பரட்டையாவுக்கு தான் நம்ம பிடிச்சி எடுத்துக்கணும்.
நம்ம போய் ஒரு கை அள்ளணும் அவங்க இதுல இருந்து.
ஆ, அதான் அதான்.
இவங்க அ, அ, இவங்க சொ- சரியா சொன்னா அவங்க
அவங்க எடுத்துக்கலாம்.
ம்
இல்லை, இந்த பம்பையா பரட்டாங்கிறது எனக்கு நினைவுல இல்லை. அது ஒத்தையா ரெட்டையா தான்.
ம் ம் இப்ப
ம்
இந்த பகுதி பூரா ஒத்தையா ரெட்டையா தான்.
ஒத்தையா ரெட்டையா பம்பையா பரட்டையா அப்படிதான் விளையாடுவோம்.
ஓ அதான் அதான் சில இதுல, ஆ,
அதுக்கு வந்து இந்த அதோட கோதுன்னு சொல்லுவாங்கல்ல, புளியங்கொட்டையோட
ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நிறைய வச்சிருப்போம்.
ஆமா. ஓ
ஆ
அது ஒரு பரட்டையா?
ஆ, அதான் பரட்டை.
ஆ, பரட்டைக்கு.
கோது கோதா இருக்கான பரட்டை.
ஆஹ் அப்படி இப்படி இருக்கிறதுனால ஆ.
அந்த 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 இது இருக்கு, க- நரம்பா இருக்கு, அதுதான் பரட்டையா?
ஆ, ஆ.
ஓ, அது உண்மையிலே நல்ல காரணம் பேரு தான்.
ம்.
ஆ, அப்படி சொல்ல அதானே பார்த்தேன்.
அந்த ஆ, அது மாதிரி அதை வச்சு விள- ஆனா இந்த அந்த கோது வந்து இதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ இப்போ வந்து எங்க வீட்டுல வந்து புளி ஆஞ்சாங்க. அப்ப அந்த கோதுன்னு சொல்லிட்டு இல்ல, நான் டபால்ல அள்ளி கொண்டு போய் கொட்ட போனேன். அதை கொட்டக்கூடாது.
அதில் புளி இருக்கு. அதை புழிஞ்சிருவாங்க.
அதை வந்து கொ- நாலஞ்சு நாளைக்கு குழம்பு
ஊற வச்சு ஊற வைக்கலாம்.
எடுத்துருவாங்க.
வச்சிடலாமா.
ரசம் வச்சிடலாம்.
ஆமாம், ஊற வச்சு, ஆமாம், ஊற வச்சு கரைக்கலாம்.
ஆமா, கரைக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம், கட் பண்ணி நினைக்கிறேன் இல்லையா? ஆமாம் ஆமாம்.
ஹலோ.
இல்லை, இது அது கரும் இது மாதிரி நம்ம வாழை பனை நீங்கள் சொல்கிறீங்க, நொங்கு பனை சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் புளி மரம்.
ஆ, சொல்லுங்கப்பா. ஆ, சரிப்பா சரிப்பா. ஆ, சரி. ஆ.
ம்.
புளியம் புளியம் கட்டை வந்து உங்களுக்கு
ஆ. ஆ.
நல்ல
கறி வெட்டுறதுக்கு இப்போ வரைக்கும் புளியங்கட்டை தான். வேப்பங்கட்டை போட மாட்டாங்கல்ல, கசக்கும்.
ஓ, க- அந்த
சரி.
இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கறிக்கடை பூரா புளியங்கட்டை பெரிய மரக்கட்டையை வாங்கிட்டு வந்துடுவாங்க.
கறி கடைக்காரங்க. ம்.
பெரிய மரம், ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் நூறு வருஷம் இருந்த
ம்.
டிக்கெட்டு அந்த ட்ரெயினில்
மரத்தை
ம்.
ஏதாவது இருக்கான்னு அவங்கள்ட்ட கேளுங்க. நிறைய
நறுக்கி அது
ம்.
தெரியும், அவங்க ஏற்கனவே வந்திருக்காங்க.
காசு கொடுத்து போய் தேடி தூக்கிட்டு வருவாங்க.
கேட்டு சேர்ந்து போட்டுருங்க.
சொ சொட்டை இல்லாத மரக்கட்டையாக தூக்கிட்டு வருவாங்க.
ம். ஆ.
அதனால் ப்ளைனாக இருக்கும். நீங்கள்
ம்.
ஆமாப்பா, நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியாது.
வெட்டி நீங்கள் வால் வெட்டிக்கிட்டே இருக்கலாம்.
கோயம்புத்தூர் உங்கள் ஊர் வழி தானே வரும்.
ம்.
பழைய கட்டையும் போக மாட்டாங்க கறிக்கடைக்கு.
கறி கறி கடைக்கு.
ம்.
ம்.
அது ஏன்னா அது அது புளி தானே உங்களுக்கு,
ம் அது எப்படி வரும்?
ம்.
ஒன்றும் செய்யாது இப்போ வரைக்கும்.
அது மாதிரி அந்த இலை வந்து நல்ல உரம்.
ம்,
சரி, அப்போ நீங்கள் அங்கே போயிட முடியாதா?
ம், புளிய மரத்தோட இலை வந்து
கோயம்புத்தூரில் போய் இறங்கிட
நல்ல உரம்
மரங்கள்
முடியாதா?
புளி உரம். அது காய் பெரியது, புளியம்
செடிங்களுக்கு நல்ல உரம். ம்.
ஆ,
பிஞ்சு, புளியம் பூவு,
ம்.
சரி, உங்கள் உங்கள் உங்கள்
ம்.
புளியம்பூ அழகாக இருக்கும்.
உங்கள் உங்கள் விருப்பப்படி வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் அதை வந்து செய்வாங்க.
புளியம்பூவா?
ஆமாம், புளியம் பூவும் காயும் இருக்க பார்த்தீங்கன்னா
ஆ.
ஆ, சரிப்பா, பார்த்துக்கலாம்.
அழகாக இருக்கும்.
ஆ.
ஆமாம், புளியம்பூ
ஆ.
வந்துடுங்க.
அழகாக இருக்கும். வேம்பு வேப் வேம்பு பூ அது அதை விட இன்னும் அழகாக இருக்கும்.
ஆ, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். சரி சரி.
ம்.
புளியம்பூ அழகாக இருக்கும். புளியம்பூ காய் அந்த பிஞ்சோட அப்படியே அப்படியே பிடிங்கி திம்பாங்க.
ஆ, சரி, சொல்லுங்கப்பா.
ஓஹோ.
இந்த சின்ன சின்ன பிஞ்சாக இருக்கும் இல்லையா,
ஆ, வந்துடுங்க. டேரெக்டாக திருநெல்வேலி வந்துடுங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே பிடிங்கி சாப்பிட்டு தண்ணி
அதான் நல்லது, சேஃப்டி.
ம்.
குடிச்சிடும்.
ஓகே.
அந்த இந்த இப்ப இதுலயே புளிய மரத்துலயே வந்து புளியம்பழம் இருக்குல்ல, அது வந்து நாங்க தாய்லாந்துல ஒரு புளியம்பழம் சாப்பிட்டோம்.
இது ஒரு விஷயம்.
இனிக்குதுப்பா. இது நம்ம சாப்பிட்டதெல்லாம் புளிக்குது இல்ல.
ம், புளிக்குது. பேரே காரணம் பேரு புளி.
அப் புளியம்பழம்.
நம்ம புளிக்கிற பழம் தான் புளி அம்பழம். ஆமாம்,
ஆனா அது பார்த்தா அப்படியே எல்லாமே நம்ம புளிய கொட்டை எல்லாம் சேம்.
எல்லாமே இருக்கு. ஆனால் ஆனால் இனியம்பழம், இனியம்பழம்,
ஆனா பழம் வந்து அப்படி ஒரு இனிப்பு பழமா
இல்லை,
இனிப்பு பழம்.
இருந்தது.
அது சில இடங்கள் இருக்கு.
ஆ, இருக்கு. அதான்
ம்.
இருக்கு.
ம்.
இல்லை, புளி நம்மளுக்கு ஒரு முக்கியமான.
அதாவது இந்த
அதே மாதிரி
ம் ம் ம்
உத்தரத்துக்கெல்லாம் போடுவாங்கல்ல இந்த மரம்,
ம் ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேலைப்பாடுக்கெல்லாம் நல்லா உதவும் புளிய மரம்.
புளி மரத்தில் கொட்டா புளின்னு ஒன்று செய்வாங்க.
ம்.
அதாவது ஆசாரிகள் பண்ணுறதுக்கு
ம்.
ம் ம்
சுத்தியலுக்கு பதிலாக
ஓ.
ஆமாம், கற்பம்
கருப்பாக இருக்கும்.
ஓ.
அது ரொம்ப ஃபைபர் ரிச்சாக இருக்கிறனால சீக்கிரம் உடையாது, ஆனால் லேசாக இருக்கும்.
ஆ. ஆ.
சில இடங்களுக்கு தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும்.
தட்டிக்கிட்டே இருக்கும். இந்த ஆஸ் பண்ணுறது நம்மள மெதுவாக தட்டி வேலைக்கு பூரா அதை பயன்படுத்துவாங்க.
பூரா அதை பயன்படுத்துவாங்க.
ஆ. அதுக்கெல்லாம் புளிய மரம்.
அது பேரே கொட்டா புளி.
கொட்டா புளி.
ஓ,
சுத்தியல்னு சொல்ல முடியாது, அது மாதிரி கொட்டா புளின்னு பேர்.
எங்கள் ஊரில் ஒருத்தர், ஆமாம் ஆமாம், எங்கள் ஊரில் ஒருத்தர், அவர் அதுக்குள்ள சர்வேரு.
அப்படியா? ம்.
ஆனால் அவர் கொட்டா புளின்னு பட்ட பேர்.
ம்.
ம்.
ஏன் அப்படின்னா குச்சியை ஒன்று காலையில் அளந்து ஊண்டிட்டு வருவாங்க.
ரொம்ப சாஃப்டா இருக்குல்ல.
இவர் சாயந்தரம் போய் வேற ஒன்று ஊண்டி வச்சுட்டு வந்துருவார் நைட்டு.
ம்.
ம்.
காலைல அளந்தா அளவு மாறும். கொ- கொட்டா புளி அவர். ஆமாம், கொட்டா புளி பட்ட பேர்.